ஹாய் மக்களே, வணக்கம். என்னடா அது மங்களகரமாக பயங்கரமாக இருக்கே, அது பாருங்க தலை பூவெல்லாம் வச்சிருக்கேன், அப்படியே பயங்கர குடும்பஸ்தி மாதிரி இருக்குல்ல. Yeah, because today is Aadi first velli. So எப்போவுமே வந்து ஆடி மாதம்னாலே நான் பயங்கர ஃபன்னாக இருப்பேன். ஏன்னா நான் பிறந்த மாதம் அது. ஸோ அதனால் ஆடி மாதம் போகிற நட்சத்திரத்தில் பிறந்தேன் நான். ஸோ அதனால் எங்கள் வீட்டில் எப்போவுமே ஆடி மாதம் is very special. And சின்ன வயசுலேருந்தே பழக்கப்படுத்திருப்பாங்க. என்னென்னா எல்லார் வீட்லேயுமே உண்டு ஆடி மாத கூழ், ஆடி மாத செலிப்ரேஷன். ஆனால் நம்மளுக்கெல்லாம் ஞாபகம் வருது என்ன தெரியுமா, அந்த கூழ், முருங்கைக்காய் பொரியல், இந்த மாதிரி ஐட்டம் தான் அது ரொம்ப ஞாபகம் வரும். ஆனால் என்னென்னா நான் வந்து ஆடி மாதத்தில் மேக்ஸிமம் அந்த ஒரு ஒன் மந்த் ஃபுல்லுமே வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன். பட் எல்லோரும் சொல்லுவாங்க, ஏய் அந்த ஆடிக்கூழும் அந்த கருவாடு தொக்கும் அப்பா வேறு லெவலாக இருக்கும், நீ என்ன இப்படி பண்ணுற அப்படின்வாங்க. பட் என்னென்னா நான் பிறந்த மாதங்கிறனால அது ஒரு சென்டிமெண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நானும் என் வீட்டில் இருக்கிறவங்களும், எங்கள் அம்மா வந்து definitely she is a pure vegetarian தான். ஸோ நானும் அப்போல்லாம் வந்துட்டு அந்த மாதம் மட்டும் வெஜிடேரியனாக மாறிடும். ஸோ அதனால் காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளி அம்மா வந்து ஒரு ஸ்பெஷலான இடத்துக்கு போவாங்க, கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு கோயில் தான். பட் இருந்தாலும் வந்து நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுனால நானும் வந்து இந்த vlog போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால் எந்த கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த கோயிலுக்கு நானும் வேண்டியிருந்தேன். ஸோ அதனால் எஸ் டெஃபினெட்லி கோயிலுக்கு போய் ஒரு நல்ல சாமி கும்பிட்டுட்டு புத்துக்கு பால்லாம் தெளிச்சுட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பாப்போமா? வழக்கம் போல் அண்ணனோட ஆட்டோவில் தான் ஏறி அப்படியே காத்தாட கிளம்பி போயாச்சு. அதில் முக்கியமாக வந்து அம்மா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த பூஜைக்கு ஏற்ற விஷயங்களெல்லாம் வச்சுருந்தாங்க. வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு டப்பாவில் எண்ணெய், மஞ்சக்கிழங்கு, பாக்கு, தேங்காய், அதுக்கப்புறம் பால், சிசர்ஸு, பூவு வச்சு கொடுக்கறதுக்கு தட்டு, இதெல்லாம் வேறு வச்சுருந்தாங்க. காசெல்லாம் வேறு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் ரெடியாகவே கிளம்பி அங்கே போயிட்டோம். ஏன்னா போய் அங்கே எதுவும் தேடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால. என்னென்னா மேட்ச் பாக்ஸை மட்டும் மம்மி மிஸ் பண்ணிட்டாங்கோ, அதை பக்கத்தில் ஒருத்தவங்க கிட்டேருந்து கடன் வாங்கிட்டோம். அப்படி எந்த கோயிலுக்கு போனோன்னா உங்களுக்கு க்ளூ சொல்கிறேன். அதாவது சாரதா வித்யாலயா ஸ்கூல் டி நகர்லேருந்து அந்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா அந்த மெட்ரோ ஷூஸ் ஜங்ஷன் வரும். ஸோ அப்படியே நேராக போனீங்கன்னா இன்றைக்கி என்னவோ வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மினா போன இடம் அந்த மாதிரி. எஸ் you right, நம்ம முப்பாத்தம்மன் கோயில் தான். அங்கே போயிட்டு அம்மா வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கிறனால நீ ஓரமாக போய் நில்லு, நான் போய் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அபிஷேகம்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படியே எல்லா நாகருக்கும் போய் பால் தெளிச்சுட்டு எப்படியாவது உள்ளே போய் சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தா பயங்கரமான கூட்டம். சரி வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு எல்லாரையும் நல்லா வச்சு காப்பாற்றிக்குமான்னு சொல்லிட்டு டாட்டா பபாய் சொல்லிட்டாங்கன்னு கிளம்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வரிசையாக பாருங்கள், சிக்னல் மாதிரிலாம் வச்சுருங்க. So this is the first Aadi vellikizhamai from Muppathamman.